வணக்கம் நண்பர்களே, இன்றைய மனவளக்கலையின் அடுத்த பயிற்சியாக இரவில் உறங்குவதற்கு முன் நீங்கள் செய்ய வேண்டிய பயிற்சி முறையை வந்து பதிவிடுகின்றேன். இந்த பயிற்சியில் காலையிலிருந்து இரவு உறங்குவதற்கு முன் நீங்கள் செய்த செயலுக்கு ஒவ்வொரு செயலுக்கும் அதில் நல்ல செயலுக்காக இறைவனுக்கு நன்றியையும் அதில் தீய செயலுக்காக இறைவனிடம் மன்னிப்பும் கேட்க வேண்டும். இவ்வா இவ்வாறாக செய்யும் பொழுது உங்களுடைய மன தூய்மை வந்து அதிகரிக்கும். இந்த பயிற்சியுடன் நாம் செய்த தீய செயலுக்கான விளக்கத்தை ஆராய ஆராய வேண்டும். அவ்வாறாக செய்யும் பொழுது அந்த செயல் வந்து திரும்பவும் நடக்காத இருக்க நம்ம அதில் எண்ணத்தை குவிக்காமல் இருப்போம். இதனால் வந்து நம்முடைய மன தூய்மை வந்து அதிகரிக்கும். இந்த பயிற்சியை வந்து திரும்ப திரும்ப பண்ணும்போது உங்களுடைய மனம் வந்து தூய்மை அடையும். அடுத்ததாக வாக்கு தூய்மையை பற்றி நாளைய காணொலியில் பார்க்கலாம். இந்த சேனலை வந்து கண்டினியூஸாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் யூஸாக இருக்கும், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும். நீங்கள் இதை வந்து கண்டினியூஸாக பார்த்துட்ருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.